ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிய நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் சுத்தமான பக்தியை குறித்து வேதவசனத்திலிருந்து தியானிப்போம். யாக்கோபு எழுதின நிருபம் அதனுடைய 1ஆம் அதிகாரம் 27வது வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது: திக்கற்ற பிள்ளைகளுக்கும் விதவைகளும் படுகிற உபத்திரவத்திலே அவர்களை விசாரிக்கிறதும் உலகத்தால் கறைபடாதபடிக்கு தன்னை காத்து கொள்கிறதுமே பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக மாசில்லாத சுத்தமான பக்தியாக இருக்கிறது. இந்த வசனத்திலே இரண்டு காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று, திக்கற்ற பிள்ளைகள், விதவைகள், பெற்றோர் இல்லாத பிள்ளைகளும் விதவைகளும் படுகிற உபத்திரவத்திலே அவர்களை விசாரிப்பதும், இரண்டாவதாக இந்த உலகத்தாலே நாம் எந்த விதமான பாவக்கரைகளும் அணுகாதபடி நம்மை பரிசுத்தமாக காத்துக்கொள்வதுமே தேவனுக்கு பிரியமான சுத்தமான தேவ பக்தியாக இந்த வசனங்களை நாம் காண்கிறோம். இந்த தேவ பக்தியினால் வரக்கூடிய ஆசீர்வாதங்கள் என்ன? முதலாவதாக நாம் அவருக்கு சொந்தமானவர்களாக மாறுகிறோம். சங்கீதம் 4ஆம் அதிகாரம் அதனுடைய 3வது வசனம் இவ்வாறு சொல்கிறது: பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள். அன்புக்குரியவர்களே, நாம் தேவ பக்தி உள்ளவர்களாக இருக்கும் பொழுது, சுத்தமான தேவ பக்தி உள்ளவர்களாக இருக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை அவருக்காக தெரிந்து கொள்கிறார். அதாவது நாம் அவருடையவர்களாக மாறுகிறோம். இரண்டாவதாக, நம்மை எதுவும் அணுகாது. சங்கீதம் 32:6 இவ்வாறாக சொல்லுகிறது: இதற்காக சகாயம் கிடைக்கும் காலத்திலே பக்தி உள்ளவனவனும் உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்வான், அப்பொழுது மிகுந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் அது அவனை அணுகாது. அன்புக்குரியவர்களே, பக்தி உள்ளவனுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் போராட்டங்கள் வந்தாலும் அது அவனை அணுகாது என்று இந்த வசனத்திலே பார்க்கிறோம். மூன்றாவதாக, பரிசுத்த ஆவியானவர் பக்தி உள்ளவனிடத்திலே இருக்கிறார். லூக்கா 2ஆம் அதிகாரம் 25வது வசனம் இவ்வாறு சொல்கிறது. சிமியோனை குறித்து இவ்வாறாக சொல்கிறது: அவன் நீதியும் தேவ பக்தியும் உள்ளவனாயும் இஸ்ரவேலின் ஆறுதல் வர காத்திருக்கிறவனாயும் இருந்தான். அவன் மேல் பரிசுத்த ஆவி இருந்தார். அன்புக்குரியவர்களே, தேவ பக்தி உள்ளவர்கள் மேலேயே பரிசுத்த ஆவியானவர் நிலையாக தங்கி இருக்கிறார். அடுத்தபடியாக செவி கொடுப்பார். யோவான் 9:31 இவ்வாறாக சொல்கிறது: பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறதில்லை என்று அறிந்திருக்கிறோம். ஒருவன் தேவ பக்தி உள்ளவனாய் இருந்து அவருக்கு சித்தமானதை செய்தால் அவனுக்கு செவி கொடுப்பார். அன்புக்குரியவர்களே, நாம் அவருக்கு தேவ பக்தி உள்ளவனாக இருக்கும் பொழுது தேவன் நமக்கு செவி கொடுக்கிறார். நம்முடைய தேவ பக்தி எவ்வாறாக இருக்கக்கூடாது என்று ஓசியா 6ஆம் அதிகாரம் அதனுடைய 4வது வசனம் சொல்கிறது: எப்பிராயீமே உனக்கு என்ன செய்வேன்? யூதாவே உனக்கு என்ன செய்வேன்? உங்கள் பக்தி காலையிலே காணும் மேகத்தைப் போலவும் விடியற்காலத்திலே தோன்றும் பனியைப் போலவும் ஒளிந்து போகிறது. அன்புக்குரியவர்களே, நம்முடைய பக்தியானது, சுத்தமான தேவ பக்தியானது ஒளிந்து போகக்கூடாது. காலையிலே பார்க்கிற மேகத்தைப் போலவும் விடியற்காலையிலே காண்கிற பனியைப் போலவும் வெயில் ஏறுகிற பொழுது அது காணாமல் போய்விடுகிறது போல நம்முடைய வாழ்க்கையில் தேவ பக்தியானது ஒரு நாளும் குறைவடையக்கூடாது. ஒரு நாளும் அது விருத்தி அடைய வேண்டும்.
அடுத்தபடியாக இதற்காக தேவபக்தியை விருத்தி அடை செய்வதற்காக நான் என்ன செய்ய வேண்டும் என்று பார்ப்போம். பக்தி விருத்தி உண்டாகத்தக்கவைகளை நாடக்கடவோம். முதலாவதாக பக்தி விருத்திக்கு ஏதுவானவைகள், பக்தி விருத்தி உண்டாகக்கூடிய காரியங்களை நாம் நாட வேண்டும். இரண்டாவதாக 1 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் அதனுடைய 1ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, அன்போ பக்தி விருத்தி உண்டாக்கும். நாம் அன்புடையவர்களாக, தேவ அன்புடையவர்களாக இருக்கும் பொழுது இந்த தேவ அன்பினாலே பக்தி விருத்தி அடைகிறதா இருக்கிறது. இந்த வார்த்தையினால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.